பயப்படாதீங்க, கலங்காதீங்க. மனுஷன் நிந்திக்கிறானா நிந்தனை பயப்படாதீங்க. அந்த நிந்தனை உங்களுக்கு ஒண்ணுமே செய்ய, உங்களுக்கு ஒரு சேதம் உங்களுக்கு கொண்டு வராது. ஆமா, எசேக்கியா ராஜா குரு எவ்வளவோ நிந்திச்சான், எவ்வளவு நிந்திச்சான். ஆண்டவர் கூலா சொன்னாரு, அவன் ஒரு செய்தியை கேட்டு தன் தேசத்துக்கு திரும்புவதற்காக நான் அவனை அனுப்பி விடுவேன் ஆண்டவர் சொன்னார். ஒரு செய்தி கேட்பான். 2 அதிகாரம் 19 6 7 வாசிச்சு பார்த்தா, ஒரு செய்தியை கேட்டு அவன் ஊருக்கு போவான், ஊர்ல வச்சு அவன் சோழியை முடிச்சிடுவேன். அவன் நிந்தித்த நிந்தெல்லாம் உன் மேல பலிக்கவே பலிக்காது. எல்லாமே நிர்மூலம். ஒரே ஒரு தூதன் அனுப்பினார். ஒரு இரவுல 1,85,000 பேர்ல கொன்று குவிச்சு கடந்து போயிட்டான். ஜெயம் முடிஞ்சிச்சு. நிந்திச்சா நிந்தனால் நிறைவேறாது. அன்னைக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதே போல நம்ம கோலியாத்து 40 நாள் தாவீது வந்தான். தாவீது சொல்றான், இவன் நிந்திக்கிற நிந்த நிமித்தம் யாரும் கலங்க வேண்டாம், இந்த நிந்தனைக்கு பயப்பட வேண்டாம், நான் போறேன், நான் யுத்தம் பண்ண போறேன். அன்னைக்கு தாவீது போனா, இன்னைக்கு உங்களுக்கு எனக்கு இயேசு கிறிஸ்து போகிறார், இயேசு கிறிஸ்து புறப்படுகிறார், யுத்தம் பண்ண புறப்படுகிறார். ஒரு தடவை நிந்தித்த கோலியாத்து நிந்தனை, சனகெரிப்பு நிந்தனை, எப்சாக் நிந்தனை, அந்த நிந்தனையை முடிவு கொண்டு வர இன்றைக்கு தாவீதாக இயேசு புறப்படுகிறார். நிந்தனையில முடிவுக்கு கடந்து வருகிறது.